உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை நாம் இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு யார் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் என்று இப்பொழுது பார்க்கலாம். நுண்ணறிவும் நுணுக்கமான கணக்கு போடும் திறனும் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஆற்றலும் பேச்சு சாமர்த்தியம் அதிகம் உள்ள மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மிருக சீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்டவர்கள்தான் இந்த மிதுன ராசியில் உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்திலே சஞ்சரிக்கின்ற கிரக நிலைகள் முதலிலே நாம் பார்ப்போம். சுகஸ்தானத்திலே கேது, அதாவது கன்னியிலே நான்காவது இடத்திலே கேது. கலஸ்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசிலே சந்திரன் ஏழாவது இடத்திலே. பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த கும்பத்திலே செவ்வாய் சுக்கிரன் சனி. தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பத்தாவது இடத்திலே மீனத்திலே சூரியன் புதன் ராகு. லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு என்ற கிரக சஞ்சார நிலைகள் இந்த ஏப்ரல் மாதத்திலே இருக்கிறது. இப்பொழுது ஏப்ரல் மாதத்தில் நடக்க இருக்கும் கிரக மாற்றங்கள் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து பத்தாவது இடத்திலே இருந்து பதினோராவது இடமான லாபஸ்தானத்திற்கு மேஷத்திற்கு மாறுகிறார். இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து, அதாவது மீனத்தில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பதினோராவது இடத்திற்கு மாறுகிறார். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்புடன் இருக்கும் மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் மனதிற்கு திருப்தி அளிக்கும் விதத்திலே நடந்து முடியும். கடன் சுமை குறையும், எதிர்ப்புகள் அகலும், எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய தோன்றும். யாருக்காவது உத்தரவாதம் தரும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியது இருக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே தொழில் வியாபாரத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். போட்டிகள் குறையும், புதிய வாடிக்கையாளர்கள் திருப்தி ஏற்படும், கடன் தொல்லைகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமாக கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவியும் கிடைக்கும். செவ்வாய் சஞ்சாரத்தால் வீட்டிற்கு தேவையான வசதிகள் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகளும் கிடைக்க பெறுவீர்கள். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த பெண்களுக்கு ஏப்ரல் மாதத்திலே அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவை. எதையும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராசியிலே சனி இருப்பதால் கவனமாக பேசுவது நல்லது. வீண் பழி உண்டாகலாம். வேலையிலே எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியது இருக்கலாம்.
அரசியல் உள்ளவர்களுக்கு கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியது இருக்கும். காரியங்கள் தாமதமாக நடந்தால் வெற்றிகரமாக நடக்கும். எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கும். புதிய பதவிகள் வரும். மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற ஆசிரியர்கள் ஆலோசனை கேட்டு பயன்பெறுவது நல்லது. முயற்சிகள் வெற்றி பெறும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த மிருக சீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தால் ஏதோ ஒரு வகையிலே எப்படியும் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த திருவாதிரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் பழகும் மனிதரிடம் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்திலே சந்தேகங்கள் ஏற்படலாம். ராகு சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கினாலும் ராசிநாதன் பலத்தால் பாதிப்பை உண்டாக்காமல் காப்பாற்றி வருவார். இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இன்றைய பலன்கள் இருக்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்கள் மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாதம் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதிலே தாமதம் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்பு ஆலோசனைகள் செய்து கொள்ளவும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம்: புதன் கிழமையிலே நவ கிரகத்திலே புதனை நெய் தீபம் ஏற்றி வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். கல்வியில் வெற்றி கிடைக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மூன்று நான்கு முப்பது ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மூன்று ஒன்று ஆறு ஆறு. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் காலையிலும் எட்டு மணி அளவிலே, மாலையிலே ஆறு மணி அளவிலே ஏப்ரல் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு அதிகபட்ச நன்மைகளை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன்கள் தினப்பலன்கள் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் நன்மையை பெற வேண்டும் என்ற உண்மையை சொல்லி எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.